Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் எழுபது ஏஹெச் எண்பத்தி ரெண்டு பத்தொம்பது Kubota M U zero four five zero one ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், ஒசூர் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. நாற்பத்தஞ்சு ஹெச்பி டபுள் கிளச் வண்டி, பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக்கு. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியில் வந்து ரெக்கார்டு கண்டிஷன், இன்சூரன்ஸு, டேக்ஸு எதுவும் கரண்ட்டில் இல்லை. ஒரே ஓனர் கையில் இருந்த வண்டி. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்தே எடுத்துக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள். நல்லா ஃபினிஷிங்காக நல்லா கலர் அப்படியே இருக்குது, ஷேட் ஆகலை, அந்தளவுக்கு நல்லா தெளிவாகவும் இருக்குது. ஃப்ரண்ட் டயர் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, பேக் டயர் ஒரு மீடியமான கண்டிஷன் இருக்குது, ஆஃப் கண்டிஷனுக்கு மேலே இருக்குது. நாலு டயருமே ஒரிஜினல் டயரு. டிஸ்கெல்லாம் பாருங்கள் நல்லா இருக்குது, நல்லா தெளிவாக இருக்குது. வாட்டர் சர்வீஸ் பண்ணால் வண்டி நல்லா கிளியராக இருக்கும். உங்களுக்கு டிராக்டர் சம்மந்தப்பட்டது வாட்டர் டேங்க்கு, டிப்பரு, கலப்பை, ரொட்டேட்ரு எது வேணும் செகண்ட்ஸில் அப்படின்னாலும், புதுசு வேணும் அப்படின்னாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணால் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும், ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னா நம்ம கான் சேனலை கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி கொடுப்போம். வண்டியில் வந்து டாப் இல்லை, பம்பர் இருக்குது, ஊக்கு இருக்குது பாருங்கள், ஊக்கு இருக்குது, எல்லாமே நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள். எல்லாமே நல்லா முறைப்படி இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த குபாட்டா ஃபோர் வீல் டிரைவோட ரேட்டு வந்து அஞ்சு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். எந்த வண்டிக்கும் ஃபைனல் ரேட்டு ஃபிக்ஸட் ரேட் அப்படிங்கிறது கிடையாது. உங்கள்கிட்ட PAN card, Aadhaar card, cheque, CIBIL score எல்லாம் கிளியராக இருந்தால் ஃபைனான்ஸ் வசதியும் பண்ணி கொடுப்பாங்க. இந்த வண்டிக்கு குறைஞ்சபட்சம் அஞ்சு ரூபாய் மினிமம் கேரண்டியாக ஃபைனான்ஸ் கிடைக்கும். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் ஃபைனான்ஸு சேர்ந்தும் கிடைக்கும். வண்டி நல்லா தெளிவாக இருக்கும் பாருங்கள். வண்டியில் எந்த குறையும் இல்லை. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், ஒரே ஒரு ஓனர், ஒசூர் மாவட்ட ரிஜிஸ்ட்ரேஷன், நாற்பத்தஞ்சு H P, double clutch, power steering, oil brake. வண்டியை வந்து டாப் இல்லை, பம்பர் இருக்குது, ஊக்கு இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட்டு கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டியில் இன்சூரன்ஸ் டேக்ஸ் எதுவும் கரண்ட்டில் இல்லை. சிங்கிள் ஓனர் கையில் இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. ஒசூர் ரிஜிஸ்ட்ரேஷன். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா வண்டி வாங்கினதுக்கப்புறம் நம்ம ஃபீல் பண்ணுறத விட வண்டி வாங்குறதுக்கு முன்னாடியே நல்லா செக் பண்ணி எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். குபாட்டா ஃபோர் வீல் டிரைவ் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.